ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் திருச்சபையானது நமக்கு சிந்திக்கும்படியாக கொடுத்திருக்கிற தலைப்பு கிறிஸ்துவின் சமாதானம். அதற்கு ஆதாரமாய் கொடுத்திருக்கிற வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. சமாதானத்தின் தேவன், கிறிஸ்துவின் சமாதானம். கிறிஸ்துவை குறித்து அவர் சமாதானத்தின் காரணர், சமாதானத்தின் தேவன் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இன்று சமாதானத்துக்காக உலகம் முழுவதும் நாம் பார்க்கிற காரியங்கள், எங்கு பார்த்தாலும் சண்டைகள், எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள், சமாதானம் இல்லாத ஒரு சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் கிறிஸ்துவின் சமாதானத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். வாழ்க்கையிலே, தனிப்பட்ட மனித வாழ்க்கையிலும் சரி, ஒரு சமுதாய வாழ்க்கையிலும் சரி, கிறிஸ்துவின் சமாதானத்தை நாம் எப்படி பெற்று அனுபவிப்பது என்பதை சிந்திப்பதற்காகத்தான் திருச்சபை இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாத ஒரு சூழலை பார்க்க முடிகிறது. கணவன் மனைவிக்குள்ளே சமாதானம் இல்லை, குடும்பங்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, இன்னும் வேலை செய்கிற இடங்களிலே சமாதானம் இல்லை. இப்படி எங்கு பார்த்தாலும் சமாதானம் இல்லாத ஒரு சூழலே இன்று சமுதாயத்திலே, இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனால் கிறிஸ்து சமாதானத்தின் காரணர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவர்களாகிய நமக்கே அநேக நேரங்களிலே சமாதானம் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அப்படியானால் இந்த சமாதானத்தை எப்படி நாம் பெறுவது, இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கான வழிதான் என்ன என்று சொல்லி நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், முதல் வழி என்ன என்று சொன்னால், கர்த்தரை பற்றி அறிந்து கொள்ளும்போது, அவரை பற்றிய அறிவு நமக்குள்ளே வரும்போது சமாதானம் உண்டாகிறது. கர்த்தரை பற்றிய அறிவு வேதம் சொல்கிறது. ஏசாயா பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு முந்தைய பகுதியை நீங்கள் வாசித்து பார்த்தால், என் பரிசுத்த பர்வதமெங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். எனவே தேவனை பற்றிய அறிவு சமாதானத்தை கொடுக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சமாதானம் எப்படிப்பட்ட சமாதானமாக இருக்கும்? அதே அதிகாரத்தில் அதற்கு மேலே உள்ள வசனங்கள் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆறு ஏழு எட்டு வசனங்களை எல்லாம் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோடே தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோடே படுத்துக்கொள்ளும், கன்றுக்குட்டியும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும், ஒரு சிறு பையன் அதை நடத்துவான். பசுவும் கரடியும் கூடி மேயும், அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக்கொள்ளும், சிங்கம் மாட்டை போல் புல் வைக்கோல் தின்னும், பால் குடிக்கும் குழந்தை வீரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும், பால் மறந்த பிள்ளை கட்டு விரியன் புற்றிலே தன் கையை வைக்கும். அப்போதான் சொல்றார், எல்லா சூழலும் இங்கே இருக்கிறது. விஷத்தன்மையுடைய பாம்புகள், இன்னும் பட்சிக்கிற சிங்கங்கள், சாதுவான ஆட்டுக்குட்டிகள் எல்லாமே இருக்கிறது. ஆனால் ஒன்றுக்கொன்று அவைகள் தீங்கு செய்வதில்லை. அப்படியானால் ஏன் என்று சொன்னால், கர்த்தரை அறிகிற அறிவு, கடவுள் யார் என்கின்ற அறிவை அறிந்து கொண்டவன் தீங்கு செய்வது இல்லை. அவன் எளியவர்களை ஒடுக்குவதில்லை, தன் வலிமையை மற்றவர்களிடத்திலே காண்பிப்பது இல்லை. இங்கே வலிமையான மிருகங்கள் இருக்கிறது, ஆனால் அதே சமயத்திலே எளிய மிருகங்களை அவைகள் தாக்கவில்லை. காரணம் என்ன? தேவனை பற்றிய அறிவு. எனவே அருமையானவர்களே, பூமியிலே சமாதானம் வேண்டும் என்று சொன்னால், இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம் வேண்டும் என்று சொன்னால், அந்த கிறிஸ்துவின் சமாதானத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், அவரை பற்றிய அறிவு, நான் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், இந்த அறிவு நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால், நாம் இன்னொரு மனிதனுக்கு தீங்கு செய்வதற்கு முன் வருவது இல்லை.
நாம் தீமை செய்யாமல் இருந்தாலே, மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருந்தாலே அங்கே பிரச்சனைகள் குறைகிறது, சமாதானம் உண்டாகிறது. எனவே கிறிஸ்துவின் சமாதானத்தை சுதந்திரிப்பதற்கு முதல் காரியம் அவரை பற்றிய அறிவு நமக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது, கிறிஸ்துவின் சமாதானத்தை எப்படி நாம் சுதந்திரித்துக் கொள்வது? அவரை போல வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்கு முன் மாதிரியை வைத்து சென்றிருக்கிறார். எனவே அவரை போல நாம் வாழும்போது அந்த சமாதானத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். எப்படி? வேதத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொல்லுகிறார், ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள். இயேசு கிறிஸ்துவிடத்துல ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. என்ன கேள்வி? ராயனுக்கு வரி கொடுப்பது நியாயமா? ஆண்டவர் சொல்றாரு, எது நியாயம் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். அதிகாரத்துக்கு கீழ்ப்படிந்திருப்பது நியாயம். எனவே இயேசுவின் நியாயங்களை கற்றுக்கொள்ளும் போது, அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த நியாயங்களை கடைபிடிக்கும் போது நாம் என்ன செய்கிறோம்? சமாதானத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுகிறோம். அந்த கிறிஸ்துவின் சமாதானத்தை சுதந்திரித்து கொள்ளுகிறோம். அங்கே ராயனுக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையே ஒரு பிரிவினையை உண்டாக்க வேண்டும், ஒரு பகையை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கேள்வி எழுப்பப்படுகிறது. ராயனுக்கு வரி கொடுக்கலாமா? ஆனால் அவர் சொல்லுகிறார், ராயனுடையதை ராயனுக்கு கொடுங்கள், அது நியாயம் தானே, அவனுடையதை அவனுக்கு கொடுத்து விடுங்கள். அதே சமயத்தில் தேவனுடையதை தேவனுக்கு கொடுத்து விடுங்கள். எனவே நியாயம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நியாயத்தை கடைபிடிக்கும் போது சமாதானம் உண்டாகிறது. எனவே முதலாவது தேவனை பற்றிய அறிவு கிறிஸ்துவின் சமாதானத்தை சுதந்திரிக்க முடியும். இரண்டாவது, கிறிஸ்துவை போல வாழும்போது, அவருடைய நியாயங்களை கடைபிடிக்கும் போது நாம் சமாதானத்தை சுதந்திரிக்க முடியும். மூன்றாவது, அவர் நமக்கு கற்றுத்தந்தவைகளை செய்யும்போது. முதலாவது அவரை பற்றிய அறிவு, இரண்டாவது அவர் வாழ்ந்தது போல, மூன்றாவது அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தது போல. என்ன கற்றுக் கொடுத்தார்?
மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் சொல்லுகிறார், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் கற்றுக் கொடுக்கிறார். இன்று இந்த உலகம் என்ன சொல்லுகிறது? தீமை செய்கிறவர்களுக்கு பதிலுக்கு தீமை செய்ய வேண்டும், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், நாம் செய்தால்தான் அந்த பகையை தீர்க்க முடியும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில், இடது கன்னத்திலே அவனை அறைந்தால் நீ அவனுக்கு என்ன செய், வலது கன்னத்தையும் என்ன செய், அவனுக்கு திருப்பி காட்டு. எப்படி காண்பிக்க முடியும்? அழகாக ஒரு சம்பவம் இருக்கிறது. எரேமியாவின் புத்தகத்திலே இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால், அங்கே ஆண்டவர் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். என்ன கற்றுக் கொடுக்கிறார்? எருசலேமிலிருந்து இவர்கள் சிறையாக பாபிலோனிலே கொண்டு செல்லப்பட்டவர்கள். கொண்டு சென்ற இடத்திலே அவர்கள் பாபிலோனிலே இருக்கிறார்கள். அங்கே சொல்லப்படுகிறது, நான் உங்களை சிறைப்பட்டு போக பண்ணின பட்டணத்தின் சமாதானத்தை தேடி அதற்காக கர்த்தரை விண்ணப்பம் பண்ணுங்கள், அதற்கு சமாதானம் இருக்கையில் உங்களுக்கும் சமாதானம் இருக்கும். ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். என்ன கற்றுக் கொடுக்கிறார்? உனக்கு தீமை செய்தவன் நேபுகாத்நேச்சர், உன் தேசத்தை அழித்தவன், உன் ஜனங்களை கொன்றவன், உன்னுடைய பெண்களை அவன் சீரழித்தவன், உன் ஆலயத்தை தீக்கிரையாக்கினவன், எல்லாவற்றையும் வாரிக்கொண்டு இப்பொழுது உன்னையும் அங்கே கொண்டு அடிமையாக வைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட ஜனத்துக்காக நீ ஜெபம் பண்ணு என்று சொல்லுகிறார். எப்படி முடியும்? ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். தீமையோடு எதிர்த்து, அவன் தீயவன்தான், பாபிலோனியர்கள் தீயவர்கள்தான். ஆனால் அவன் சமாதானத்தை நீ நாடும்போது நீ சமாதானமாக இருக்க முடியும் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, கிறிஸ்துவின் சமாதானம் நாம் சுதந்திரிப்பதற்கு எளிய வழிகள் மூன்று வழிகள்தான். ஒன்று, அவரை பற்றிய அறிவு நமக்கு இருக்கும்போது நாம் தீமை செய்வது இல்லை, சமாதானம் அந்த இடத்திலே உண்டாகிறது. இரண்டாவது, அவர் செய்தது போல செய்யும்போது அவர் நியாயமான காரியங்களை செய்கிறார். ராயனுக்கு கொடு வரி கொடுப்பது நியாயம், அதை செய்யுங்கள். இனி என்ன செய்ய வேண்டுமோ, நீ எங்கு இருக்க வேண்டுமோ அதுதான் நியாயம்.
அதை செய்யுங்கள். மூன்றாவது கற்றுக் கொடுக்கிறார், தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். உங்களுக்கு ஒருவன் தீமை செய்வான் என்று சொன்னால் அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், சமாதானம் தானாக உண்டாகும் என்று சொல்லுகிறார். எனவே கிறிஸ்துவின் சமாதானத்தை சுதந்திரிப்பதற்கு மூன்றே காரியங்கள் தான். ஒன்று, அவரை பற்றிய அறிவு. இரண்டாவது, அவரை போல வாழ்வு. மூன்றாவது, அவர் கற்றுக் கொடுத்ததை செய்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.